இன்றைய மன்னா. உங்கள் இருதயத்தில் உதிக்கும் விடிவெள்ளி நட்சத்திரம். வேத வசனங்கள். வெளிப்பாடு 22:16. நானே தாவீதின் வேரும் சந்ததியுமானவர், பிரகாசமுள்ள விடிவெள்ளி. 2 பேதுரு 1:19. தீர்க்கதரிசன வார்த்தையை பெற்றிருக்கிறோம். பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் வரை. இருண்ட இடத்தில் பிரகாசிக்கிற விளக்காக அந்த வார்த்தைக்கு நீங்கள் கவனஞ்செலுத்துவது நலம். ஊழியத்தின் வார்த்தைகள். இப்போது நாம் இந்த நட்சத்திரத்தை எவ்வாறு பெற முடியும், இந்த பரலோக தரிசனத்தை எவ்வாறு பெற முடியும் என்பதை பார்க்க வேண்டும். விடிவெள்ளி நட்சத்திரம் கிறிஸ்து என்று வேதம் நமக்குச் சொல்கிறது. கிறிஸ்துவை எவ்வாறு நட்சத்திரமாகப் பெற முடியும்? 2 பேதுரு 1:19 இன் படி நட்சத்திரம் வேதாகமத்துடன் தொடர்புடையது. இன்னும் உறுதியான தீர்க்கதரிசன வார்த்தைக்கு கவனம் செலுத்தும்படி பேதுரு நமக்குச் சொல்கிறார். இந்த உறுதியான வார்த்தையை நாம் கவனித்தால் நமக்குள் ஏதோ ஒன்று பொழுதுவிடியும் விடிவெள்ளி நம் இருதயங்களில் உதிக்கும். உறுதியான வார்த்தையை கவனிப்பது என்பது ஜீவிக்கும் வார்த்தைக்கு கவனம் செலுத்துவதாகும். வெறும் வார்த்தையை படிப்பது மட்டுமல்ல, நமக்குள் ஏதோ ஒன்று எழும்பும் வரை அந்த வார்த்தைக்குள் நுழைவதாகும். இதை நாம் விடியல் அல்லது பகல் நட்சத்திரம் என்று அழைக்கலாம். 2 பேதுரு 1:19 இல் பகல் நட்சத்திரம் உண்மையில் காலை நட்சத்திரம். கிரேக்க மொழியில் இந்த வார்த்தை பாஸ்போரோஸ், ஒரு ஒளி தாங்கும் பொருள். பாஸ்பரஸின் ஒரு துண்டு இருளில் பிரகாசிக்க முடியும். இன்றைய இருளில் பிரகாசிக்கும் உண்மையான பாஸ்பரஸ் கிறிஸ்துவாக இருக்கிறார். இருப்பினும் நீங்கள் அதை கவனிக்காவிட்டால் வார்த்தை உங்கள் மீது பிரகாசிக்க முடியாது. உங்களுக்குள் ஏதோ ஒன்று பிரகாசிக்கத் தொடங்கும் வரை நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அந்த பிரகாசம் உங்கள் இதயத்தில் பாஸ்பரஸாக மாறும். பின்னர் உங்களுக்கு விடிவெள்ளி இருக்கும். நீங்கள் ஞானிகளைப் போல இருப்பீர்கள். வானத்திலிருந்து ஏதோ ஒன்று உங்கள் மீது பிரகாசிக்கும். நீங்கள் உறுதியான வார்த்தைக்கு வந்து உங்கள் முழு ஆழ்தத்துவத்தையும், உங்கள் வாய், உங்கள் கண்கள், உங்கள் மனம், உங்கள் ஆவி மற்றும் உங்கள் இதயம், உங்களுக்குள் ஏதோ ஒன்று எழுந்து உங்கள் மீது பிரகாசிக்கும் வரை வார்த்தைக்கு திறந்திருக்க வேண்டும். அதுதான் கிறிஸ்து. ஆமென். இன்றைய செய்தியின் பகுதி உங்களுக்கு பிரயோஜனமாய் இருந்தது என்றால், மேலும் வீடியோக்களுக்கு லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.